அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல் கபாயிர், பெரும் பாவங்கள் என்ற பாடத்தொடரில் இரண்டாவது வகுப்பிலே இன்று இருக்கிறோம். சென்ற பாடத்தில் பெரும் பாவம் என்றால் என்ன, அதனுடைய டெஃபினேஷன் என்ன, அதனுடைய வரைவிலக்கணம் என்ன என்பதை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். இந்த பாடத்தில் அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அல் கபாயிர் என்ற கிதாபுல 70 விதமான பாவங்களை குறிப்பிட்டு இவைகள் பெரும் பாவங்கள் என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்ல முதலாவதாக இருக்கக்கூடிய பாவம் தான் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. இதை பற்றி தான் இந்த பதிவுல நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அருமையானவர்களே, தெளிவாக புகாரியுடைய ரிவாயத் வருது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய 7 பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதில் முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது தான். அருமையானவர்களே, பெரும் பாவங்களில் மிகவும் பயங்கரமான பாவம் எது என்று பார்த்தால் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அல்லாஹ்வுடைய இடத்திலே இன்னொருவரை கொண்டு வருவது. இதை பற்றி அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஃபஅக்பருல் கபாயிரி, பெரும் பாவங்களிலும் மிகப்பெரியது எது என்று சொன்னால் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது தான் என்று சொல்லிவிட்டு வஹுவ நவ்ஆனி, அந்த இணை வைத்தல் இரண்டு வகையாக பிரிகிறது என்று கூறுகிறார்கள். அதுல அஹதுஹுமா, முதலாவது என்ன, அய்யஜ்அல லில்லாஹி நித்தன், அல்லாஹ்வுக்கு பகரமாக அவனுடைய இடத்திலே இன்னொருவரை வைப்பது. இதே போல வயஅபுத மஅஹு கைரஹு, அல்லாஹ்வுடன் சேர்த்து இன்னொருவரையும் வணங்குவது. அல்லாஹ்வை தான் வணங்கி கொண்டிருக்கிறார், இதே போல இன்னொருவரையும் சேர்த்து வணங்குகிறார். இது யாரை போல என்று சொன்னால் குறைஷி காஃபிர்களை போல. குறைஷி காஃபிர்கள் அல்லாஹ்வை இலாஹாக, இறைவனாக ஏற்றிருந்தார்கள் தான். ஆனால் எல்லாமே அல்லாஹ் தான் செய்கிறான் என்பதை அவர்கள் ஏற்றிருக்கவில்லை. அல்லாஹுக்கு உதவியாக இந்த லாத், மனாத், உஸ்ஸா, ஹுபல் போன்ற சிலைகளும் இருக்கின்றன. காபாவிலே அந்த காலத்தில் 360 சிலைகள் இருந்தன. இந்த 360 சிலைகள் அல்லாஹுக்கு உதவியாக இருக்கின்றன என்று அல்லாஹுடன் சேர்த்து இந்த சிலைகளையும் அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். இதைத்தான் அல்லாமா தஹபி சொல்றாங்க. முதலாவது என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இடத்தில் ஒருவரை வைப்பது, இதே போல அவனுடன் சேர்த்து இன்னொருவரை வணங்குவது. எதிலிருந்து? மின் ஹஜரின், அது கல்லாக இருக்கலாம், அவு ஷஜரின் அல்லது மரமாக இருக்கலாம், அவு ஷம்சின் சூரியனாக இருக்கலாம், அவு கமரின் சந்திரனாக இருக்கலாம், அவு நபியின் அல்லது ஒரு இறை தூதராக இருக்கலாம், அவு ஷேகின் அல்லது ஒரு ஷேகாக ஒரு வலியாக இருக்கலாம், அவு நஜ்மின் அல்லது நட்சத்திரமாக இருக்கலாம், அவு மலக்கின் அல்லது ஒரு வானவராக இருக்கலாம், அவு கைரி தாலிக் அல்லது இது போன்ற வேறு விடயங்களை அல்லாஹுடன் சேர்த்து வணங்குவது தான் முதலாவது வகை என்று சொல்றாங்க. வஹாதா ஹுவ ஷிர்குல் அக்பருல்லதி ذكرஹுல்லாஹு அஸ்ஸ வஜல். இந்த வகை இணை வைப்பை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 48 கூறும் பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், அது அல்லாத பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான் என்று கூறுகிறான். ஆகவே ஷிர்க்குடைய விடயத்தில், இணை வைப்பதனுடைய விடயத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, அல்லாஹ் இணை வைத்தலை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான், அதல்லாத பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் மன்னிப்பான் என்று சொல்லப்படுகிறது. இதே போல சூரா லுக்மான் அத்தியாயம் 30 வசனம் 13 அல்லாஹ் கூறும் பொழுது, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இதே போல சூரா மாஇதா அத்தியாயம் 5 வசனம் 72 கூறும் பொழுது, இன்னஹு மையுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, திட்டமாக அவரின் மீது சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடுகிறான். வமஅவாஹுன் நார், அவர் போகக்கூடிய இடம் நரகம் என்பதாக அல்லாஹ் இந்த இடத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறான். ஆக அருமையானவர்களே, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது மிக பயங்கரமான பாவம். இந்த இணை வைத்தலில் யார் தொடர்ந்து இருக்கிறாரோ அவருக்கு சுவர்க்கத்துக்கு போகவே முடியாது, அவர் போகக்கூடிய இடம் நரகம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் தெளிவாக கூறுகிறான். எனவே தான் கண்ணியமானவர்களே, இதற்கு கீழால இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஃபமன் அஷ்ரக பில்லா, யார் உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து சும்ம மாத்த முஷ்ரிகன், அதே நிலையில் முஷ்ரிக்காக இணை வைப்பாளராக அவர் மரணித்தால் ஃபஹுவ மின் அஸ்ஹாபின் நாரி கத்அன், தெளிவாக அவர் நரகவாதி என்பதாக சொல்கிறார்கள். இதே போல எப்படி கமா அன்னமன் ஆமன பில்லாஹி வமாத முஃமினன் ஃபஹுவ மின் அஸ்ஹாபில் ஜன்னா, அல்லாஹ்வை முழுமையாக விசுவாசம் கண்டு அந்த விசுவாசம் கொண்ட நிலையிலேயே முஃமினாகவே அவர் மரணித்தால் அவர் எப்படி சுவர்க்கவாதியாக, தெளிவாக சுவர்க்கவாதியாக சந்தேகம் இல்லாமல் மாறிவிடுகிறாரோ, இதே போல தான் ஆப்போசிட் பக்கமும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் அதே நிலையில் மரணித்தார், அவர் சந்தேகமும் இல்லாமல் நரகவாதியாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. பிறகு சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த முஃமின் அவர் சுவர்க்கவாதி தான், ஆனால் வைன் உஸ்ஸிப பின்னார், அவர் சில தவறுகளின் காரணமாக நரகத்திலே வேதனை செய்யப்படுவார். வேதனை செய்யப்பட்டாலும் அவர் முஃமின் என்ற காரணத்தினால், முஸ்லிம் என்ற காரணத்தினால் ஒரு நாள் நிச்சயமாக நரகத்திலிருந்து வெளியேறுவார். இந்த சந்தர்ப்பத்தில் காஃபிர்கள், பியோ காஃபிர்கள், இந்த பேரளவில் கூட முஸ்லிமாக இருந்த மக்களை நினைத்து சொல்வார்கள். அல்லாஹ் இதை பற்றி சூரா ஹிஜ்ர்ல 2வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், ரூபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன், நாங்கள் முஸ்லிமாக இருந்திருக்க கூடாதா என்று அந்த காஃபிர்கள் ஆசை வைப்பார்கள். ஆகவே கலிமா யாராவது சொன்னால் அவர் அதே நிலையில் அவர் தவறு செய்திருந்தாலும் அவருடைய தவறுகளுக்குரிய தண்டனை நரகத்திலே கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அவர் கலிமா சொன்ன காரணத்தினால், அணுவளவு கூட ஈமான் உள்ளத்திலே இருந்த காரணத்தினால் அவர் நிச்சயமாக சுவர்க்கம் செல்வார் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய தெளிவான கொள்கையாக இருக்கிறது அருமையானவர்களே. ஆகவே தொடர்ந்து சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல தெளிவாக சொன்னாங்க சஹாபாக்களை பார்த்து, அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பெரும் பாவங்கள் என்னவென்று உங்களுக்கு நான் அறிவித்து தரக்கூடாதா என்று 3 தடவை கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள் பலா யா ரசூலல்லாஹ், அவசியம் அறிவித்து தாருங்கள் என்று சொன்னோன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்று முதலாவது பாவத்தை சொன்னார்கள். இதே போல உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல். இதே போல வகான முத்தகிஅன், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு பாவத்தை சொல்லும் பொழுது சாய்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். பிறகு வஜலச, நபி அவர்கள் நேராக அமர்ந்து ஃபகால அலா வ கௌல ஸூர் அலா வ ஷஹாதத்து ஸூர் என்ற வார்த்தையை சொன்னார்கள். பொய் சாட்சி சொல்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா ஃபமா ஸால யுகர்ரிருஹா, நபி அவர்கள் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். பொய் சாட்சி கூறுவது, பொய் சாட்சி கூறுவது, பொய் சாட்சி கூறுவது என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹத்தா குல்னா லைத்தஹு சகத, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக மாட்டார்களா என்று நாங்கள் சொல்லும் வரை இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றால் எவ்வளவு பயங்கரமான பாவம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதே போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த ரிவாயத், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நபி அவங்க சொன்னாங்க, இஜ்தனிபு அஸ்ஸப்அல் முபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய அந்த 7 பாவங்கள், அதிலே அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது பயங்கரமான பாவம் அருமையானவர்களே. இதே போல இன்னொரு ரிவாயத் வருது, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய புகாரி ஷரீஃப்ல கிதாபு ஜிஹாத் என்ற பாடத்தில் கொண்டு வராங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் பத்தல தீனஹு, யார் தன்னுடைய மார்க்கத்தை மாற்றிக்கொண்டாரோ, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இன்னொரு மார்க்கத்தை பின்பற்றுகிறாரோ, ஃபக்துலு, அவர் மதம் மாறியதின் காரணமாக அவரை கொலை செய்து விடுங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்றால் இணை வைப்பது என்பது மிகவும் பயங்கரமான ஒரு பாவம் அருமையானவர்களே. ஆகவே இணை வைத்தல் அஷ்ஷிர்க் என்பதை மார்க்கறிஞர்கள் இரண்டாக பிரிக்கிறாங்க. அதுல முதலாவது தான் இது அல்லாஹுடைய இடத்திலே இன்னொருத்தரை வைப்பது அல்லது அல்லாஹுடன் சேர்த்து இன்னொருவரை வணங்குவது. இதே போல இரண்டாவது பகுதி இருக்கிறது. இந்த இரண்டாவது வகையும் மிக முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி தெளிவாக அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்து வரைக்கும் அவனுக்கு இணை வைக்காமல் அவனை மட்டுமே வணங்கக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் எம்முடைய குடும்பத்தாரையும் எம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களை ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.